Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் அருகே பட்டாசு கிடங்கில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 3 பெண்கள் உடல் சிதறி உயிரிழந்துள்ளனர். தமிழகத்தில் 15 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிராக சிறப்பு புலனாய்வு குழுவினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். சென்னை சைதாப்பேட்டை 9வது நீதித்துறை நடுவர் மன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் இணைய வழியில் இவ்வழக்கில் நீதித்துறை நடுவர் சுப்பிரமணியத்திடம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் ஞானசேகரனுக்கு உள்ள தொடர்பு குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் குற்றப்பத்திரிகையில் விவரித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், ஞானசேகரனின் கைபேசி உரையாடல்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. குற்றப்பத்திரிகை நகல் ஓரிரு நாட்களில் ஞானசேகரனிடம் வழங்கப்படும். இவ்வழக்கின் விசாரணை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெறும் என்று தெரிகிறது. இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் நிலையில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கைகள் தொடர்பாக முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவுடன் நடத்திய ஆலோசனையில் இறுதி முடிவுகள் ஏதும் எட்டப்படவில்லை. இதையடுத்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று ஜாக்டோஜியோ அமைப்பு அறிவித்தபடி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று கோவை வருகையை ஒட்டி 7000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஈஷா சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று கோவை வருகிறார். ஆந்திராவில் இருந்து திருப்பூருக்கு ரயிலில் கஞ்சா கடத்திய 2 பேரை சேலத்தில் போலீசார் கைது செய்துள்ளனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பணிக்கான நேர்காணல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அரசு கல்லூரி ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் கடும் எதிர்ப்பை அடுத்து நேர்காணல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்தில் முன்னோடியாக திகழ்வதாக விருதுநகர் மாவட்டத்தை பாராட்டி 3 கோடி ரூபாய் பரிசுத் தொகை நிதி ஆயோக் அறிவித்துள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் சுகாதாரம் தொடங்கி ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்கொள்வது என பொது சுகாதாரத்தில் மக்களின் கூட்டு முயற்சியுடன் திறம்பட செயல்பட்டதாக எக்ஸ் தளத்தில் பாராட்டு தெரிவித்துள்ளது.
இன்னும் எங்களை எதிர்த்து எதுவரினும் எவர்வரினும் துஞ்சாது எதிர்கொள்வோம் என அதிமுக எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் கோவை வடக்கு தொகுதி எம்எல்ஏவும் ஆகிய அம்மன் அர்ஜுனன் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையை ஏவியுள்ள திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கும் திமுகவின் stalin மாடல் ஆட்சியில் ஊழல் நடக்காத துறையே இல்லை. நாடறிந்த ஊழல் திலகங்களான இவர்கள் நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளையும் அதனை சரி செய்ய வக்கில்லாத தங்கள் நிர்வாக திறமையின்மையையும் மறைக்க திசை திருப்ப ஏவும் ஆயுதங்களில் ஒன்றாக மாறிவிட்டது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. அதிலும் கடந்த சில வாரங்களாக ஊர் ஊராக செல்லும் முதல்வர் stalin தான் நடத்தும் காட்டாட்சிக்கு மக்களிடையே இருக்கும் பெரும் வெறுப்பையும் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற மக்களின் ஒருமித்த எண்ணத்தையும் உணர்ந்ததால் தான் அதிமுக எம்எல்ஏ மீது ஏவப்பட்டுள்ள இந்த சோதனை. இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக உள்ள அம்மன் அர்ஜுனன் திறம்பட செய்து வரும் கழக பணியை தடுக்கும் விதமாக லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையை செய்வது வெட்கக்கேடானது. தீய சக்தி திமுக தெரிந்து கொள்ளட்டும். இன்னும் எங்களை எதிர்த்து எதுவரினும் எவர் வரினும் துஞ்சாது எதிர்கொள்வோம். 2026இல் வெல்வோம், நல்லாட்சி அமைப்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசு ஊழியர்கள் அனைவரும் தங்கள் திருமணத்தை பொது சிவில் சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரகண்ட் அறிவித்துள்ளது. மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் ருவாண்டா ஆதரவுடன் M23 கிளர்ச்சி படையினர் தீவிர தாக்குதல் நடத்தி பல புதிய பகுதிகளை கைப்பற்றியதில் இதுவரை 7000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடரை காணவரும் வெளிநாட்டு விருந்தினர்களை கடத்த தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக பாகிஸ்தான் உளவுத்துறை எச்சரித்துள்ளது. இதைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர் போட்டிகள் நடைபெறும் திடல் மற்றும் அதனை சுற்றியுள்ள விடுதிகளில் பாதுகாப்பை பாகிஸ்தான் அரசு அதிகரித்துள்ளது. உக்ரைனில் இதுவரை இல்லாத அளவுக்கு தீவிர வான்வழி தாக்குதலை ரஷ்ய படைகள் நடத்தியிருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. நள்ளிரவில் 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்களால் ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.